அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி-நாற்பத்தி ஒன்று, அத்தியாயம் -இரண்டு, ஈமான் என்னும் இறை நம்பிக்கையின் தொடர்ச்சி. ஓர் அடியார் இஸ்லாத்தை தழுவி அவரின் இஸ்லாமம் அழகு பெற்றுவிட்டால் அவர் அதற்கு முன் செய்த அனைத்து தீமைகளையும் அல்லாஹ் மாய்த்து விடுகிறான். அதன் பின்னர் கிஸாஸ் உலகில் சக மனிதனுக்கு இழைக்கப்படும் குற்றங்களுக்குரிய தண்டனை உண்டு. அவர் செய்யும் ஒவ்வொரு நல்ல நல்லறத்திற்கும் அது போன்று பத்து முதல் எழுநூறு வரை நன்மைகள் பதியப்படும். அவர் புரியும் ஒவ்வொரு தீமைக்கும் தண்டனையாக அதைப் போன்றுதான் உண்டு. அதையும் அல்லாஹ் அவருக்கு மன்னித்து விட்டால் அதுவும் கிடையாது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ சயீதுல் குத்ரி ரலி அவர்கள் இதை அறிவித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்ன ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.